ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களின் ஊதிய உயர்வு, அகவிலைப்படி, போனஸ் குறித்து அதிரடியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்கு என்று கடந்த சில நாட்களில் மட்டும் ஏகப்பட்ட முக்கியமான அசத்தலான அறிவிப்புகளை தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள பொதுத்துறை நிறுவன ஊழியர்களுக்கு இருபது சதவீத போனஸ் வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். சி மற்றும் டி பிரிவு ஊழியர்களுக்கு போனஸ் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தீபாவளியை முன்னிட்டு இந்த போனஸ் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மின்சார வாரியம், அரசு போக்குவரத்து கழகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், தமிழ்நாடு வனத்துறை உள்ளிட்ட அனைத்து பொதுத்துறை ஊழியர்களுக்கும் இந்த போனஸ் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. டாஸ்மாக் விற்பனை பணியாளர்களுக்கு மாதந்தோறும் ரெண்டாயிரம் ஊதிய உயர்வு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பினை டாஸ்மாக் நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. இது குறித்து அனைத்து முதுநிலை மண்டல மேலாளர்கள் மற்றும் மாவட்ட மேலாளர்களுக்கு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. தமிழக அரசு போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு ஆறு சதவீத ஊதிய உயர்வு வழங்கப்படும் என முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் அரசு போக்குவரத்து கழகங்களில் வேலை செய்யும் ஊழியர்களுக்கான ஊதிய உயர்வு ஒப்பந்தம் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை மேற்கொள்ளப்பட்டு வந்தது. கடைசியாக பதினாலாவது ஊதிய ஒப்பந்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முடிவடைந்தது. அகவிலைப்படி உயர்வு. அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு ரெண்டு பர்சன்டாக உயர்த்தப்பட்டது. கடந்த முறை அரசு சார்பாக ரெண்டு பர்சன்ட் உயர்வு செயல்பட்டதால் நிலை ஒன்று அரசாங்க ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் முன்னூற்றி அறுபதாக இருக்கும். அதாவது முன்னூற்றி அறுபது சம்பளத்தில் உயரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மகப்பேறு விடுமுறை அளிப்பு. அரசு ஊழியர்களுக்கான ஒரு ஆண்டு கால மகப்பேறு விடுப்பு அவர்களின் தகுதிகாண் பருவத்திலும் புரொபேஷன் பீரியட் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்துள்ளார். முன்பிருந்த விதிகளின்படி மகப்பேறு விடுப்பு காலமானது தகுதிகாண் பருவத்தில் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படாததால் பெண் ஊழியர்களின் பதவி உயர்வு பாதிக்கப்பட்டது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.